பிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து இப்படி ஒயிட்டாக இருக்கும். ஒயிட்டாக இருந்துச்சுன்னா கசக்காது. பிங்க் கலர் மாதிரி லைட் பிங்காக கலர் மாதிரி இருந்தால் அந்த பூ கசக்கும். அதை நம்ம யூஸ் பண்ண தேவையில்ல. ஹலோ my families, வாழைப்பூ எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் ஒன்று வச்சுக்கோங்க. வாழைப்பூ க்ளீன் பண்ணும்போது வாழைப்பூலேருந்து கரைலாம் வரும், தரைலாம் கரையாயிடும். அதுக்காக நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பேப்பர் அடியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கரை, அந்த வாழைப்பூலேருந்து வர சாறுலாம் இதுலேயே நம்மளுக்கு போயிடும். இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பக்கத்தில் வேறு வேறு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வாழைப்பூ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அப்பா எப்படி வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. வாழைப்பூ மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்குள்ளே தான் நம்ம வந்து வாழைப்பூ செய்கிறதுக்கான அந்த பூ இருக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக இதுக்குள்ளே நிறைய லேயர்ஸ் இருக்கும். அதை நம்ம எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும் லாஸ்ட் வரைக்கும். ஒரு நம்மளால் கொஞ்ச நம்மளால் கொஞ்சம் வரைக்கும் க்ளீன் பண்ண முடியும் அப்படின்ட்டு நம்மளுக்கு தோன்ற ஒரு சைஸ் வர வரைக்கும் நம்ம அதுலேருந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கீழே காட்டுப்பா. இப்போ இது ரெண்டுத்தை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். இன்னொரு டைம் பொறுமையாக செஞ்சு காட்டுப்பா. இது என்னன்னு சொல்லுவாங்க அப்பா?
அது வா நரம்பு, நடுவில் இருக்கிற நரம்பு நார்,
நடுவில் இருக்க இந்த நரம்பு, அப்புறம் இன்னொன்று இருக்கும், இது வந்து ரக்க வாழைப்பூ தொப்புல ஏதோ சொல்லுவாங்க.
அது மேலே ரெக்கை, தொப்பு, வாழைப்பூ தொப்பு.
ம் அது ரெண்டுத்தை மட்டும் எடுத்து போட்டுடணும். மற்ற எல்லாத்தையும் நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த நரம்பு நரம்பு இது அந்த ரெக்கை.
இப்போ இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதில் வந்து இந்த குண்டா பால் மாதிரி இருக்குது பாருங்கள், அது மாதிரி வச்ச மாதிரி ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதுதான் எடுக்கணும். அதுதான் நரம்பு. அதை எடுத்துட்டு அது கூடவே ஒரு ஒயிட் கலரில் தெரியுதா, அதையும் எடுத்துடணும். இது ரெண்டும் மட்டும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு மற்றதெல்லாம் சமைக்கலாம். அது மாதிரி எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பூவோட நரம்புன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வாழைப்பூவோட நரம்பு இதை நம்ம கீழே போட்டுடணும். அது கூடவே இதோ இருக்கு பாருங்க, இதுவும் இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில். இதையும் நம்ம கீழே போட்டுடணும். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இருக்கும். இதை நம்ம சமைக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கரையாக இருக்கும். ஸோ ட்ரெஸ்லலாம் கரையாகாமல் பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாழைப்பூ ஃபுல்லாக ஆஞ்சதும் இதில் நம்ம வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ வடை, வாழைப்பூ பொரியல், வாழைப்பூவில் பிரியாணி கூட செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய மெத்தட்ஸ், நிறைய வெரைட்டிஸாக குக் பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. வாழைப்பூ அப்பப்போ நம்மளோட உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கும் நம்ம எப்படி எந்த மாதிரி குக் பண்ணி கொடுக்குறோன்ற மெத்தடில் தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியாகவும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்லேயும் நம்ம சமைச்சு கொடுத்தோன்னா வாழைப்பூ பிடிக்காதவங்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. சேம் டைம் நம்மளுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும். அவங்க சாப்பிட்ட ஒரு ஹாப்பி ஃபீலும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வாழைப்பூலேருந்து சாறு அந்த பால் வரும். அதுதான் நமக்கு கரையாகும். நம்ம இந்த மாதிரி பேப்பரில் படுற மாதிரி வச்சுக்கோங்க க்ளீன் பண்ணும்போது.
இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணி இன்றைக்கே சமைக்கணும்னாலும் சமைக்கலாம், பொறுமையாக சமைக்கணும்னாலும் எப்போ நம்ம சமைக்க போகிறோமோ அந்த டைமில் தண்ணியில் நல்லா இது ஃபுல்லாக வாஷ் பண்ணி நம்மளுக்கு தேவை நம்ம என்ன குக் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி சமைச்சிக்கலாம். இப்போ வாழைப்பூ வாங்கும்போது இந்த மாதிரி ஒயிட் கலராக இந்த மாதிரி வெள்ளையாக இருக்க மாதிரி பூ பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் கசக்காது, டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் பிங்கிஷாக இருக்கும், பிங்க் கலர் மாதிரி கலர் மாறி இருக்கும், அது கசக்கும், கசக்கிறது தெரியும். அந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்க மாதிரி இருக்க வாழைப்பூவை வாங்காமல் அவாய்ட் பண்ணிக்கோங்க, கசக்கும். அது நம்மளுக்கு இந்த மாதிரி வாங்கும்போதே இந்த மாதிரி எல்லோவாக ஒயிட்டாக இல்லாமல் அது ஒரு மாதிரி பிங்காகவும், இதில் கண்டுபிடிக்க முடியலனாலும் இதில் கண்டுபிடிக்க முடியலனாலும் நம்ம இதில் இருக்க பூவை இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணுமா, அது பிச்சு காட்டு பீப்பா. இதை நம்மளுக்கு பார்த்ததும் கண்டுபிடிக்க முடியலனாலும் இந்த மாதிரி பிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து இப்படி ஒயிட்டாக இருக்கும். ஒயிட்டாக இருந்துச்சுன்னா கசக்காது. பிங்க் கலர் மாதிரி லைட் பிங்காக கலர் மாதிரி இருந்தால் அந்த பூ கசக்கும், அதை நம்ம யூஸ் பண்ண தேவையில்ல. உடனே சமைக்க போறீங்கன்னா வாஷ் பண்ணிடுங்க. இல்லை பொறுமையாக சமைக்கணும்னா ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வச்சு ஒரு ஒன் டேல நெக்ஸ்ட் டேவே உடனே ச சமைச்சிருங்க. எப்பயுமே நம்ம ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் சமைக்கக்கூடாது. அப்பப்போவே சமைச்சிங்கன்னா தான் ஹெல்த்தியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போவே யூஸ் பண்ணிடுங்க. அப்போ சமைக்கும் போது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி சமையலுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி சமைச்சிக்கலாம். தண்ணியில் நல்லா அப்போவே வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பூவில் நாங்கள் என்ன ரெசிபி குக் பண்ணியிருக்கோம்னு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம நிறைய போடலாம். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இப்போ நம்ம இந்த மாதிரி பூ ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சின்னதாக வந்த ஸ்டேஜில் இதுக்கப்புறம் நம்ம எடுக்காமல் இதை நம்ம அப்படியே கூட கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நரம்புலாம் இல்லை.
இதில் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும், நரம்பும் அவ்வளோ வளர்ச்சி அடையாமல் இருக்கும், பிஞ்சாக இருக்கும்.
ம் வா.
இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கும்போது நம்ம அதை அப்படியே கட் பண்ணிக்கலாம் க்ளீன் பண்ணாமல். இந்த ஸ்டேஜ் வந்ததுமே இதுக்குள்ளே நடுவில் இருக்கிறத பச்சை கூட சாப்பிடுவாங்க, பிடிக்கும்னா சாப்பிட்டு பார்க்கலாம். நாங்களாம் சின்ன வயசில் சாப்பிடுவோம். இது உள்ள நடுவில் லாஸ்ட்டில் க்ளீன் பண்ணுறது குட்டியாக இருக்கும் அந்த மொக்கு, அது சாப்பிட்டிங்கன்னா வயிற்று வலிலாம் வராது. அப்பா பாய் சொல்லுங்கப்பா.